நண்பர்களே, என்னுடைய பெயர் ஆனந்த் ராகுல். நான் வந்து தமிழ் சித்திரச்சீட்டுங்கிற யூடியூப் சேனல் நடத்துகிறேன். அதில் தான் இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பீங்க. அது தவிர தமிழ் டாட்டுங்கிற பேரில் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்லேயும் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு தவறாமல் கிடைக்கும். ஸோ வீடியோவை பார்க்க வந்ததுக்கு நன்றி. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, வரிசையாக நம்ம ரைடர் ஒயிட் டாட்டுடைய ஒவ்வொரு கார்டாக பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ப பன்னெண்டாவது கார்டான பதினொன்று நம்பர் கார்டான நீதிபதி. அந்த கார்டு, அந்த நீதிபதி அப்படிங்கிற ஜஸ்டிஸ், நீதி அப்படிங்கிற அந்த கார்டு. ஜஸ்டிஸுங்கிறது தான் தமிழ் இங்கிலீஷில், பட் நான் தமிழில் நீதிபதினு சொல்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல ஒரு ஆள் உட்காந்துருக்கிறதுனால நீதிபதினு சொல்கிறேன். இந்த நீதிபதி சித்திரச்சீட்டு என்ன சொல்லுதுங்கிறது இன்னைக்கு பார்க்கலாம். இந்த நீதிபதி சித்திரச்சீட்டு வந்தால் இதுவரை வாழ்வில் செய்துள்ள தவறுகள், பாகுபாடுகள், பாவங்கள், முன்வினை பயன்கள் ஆகியவைகளை அறிந்து அதை மாற்றி நேர்வழியில் செல்ல முயல வேண்டும் என இந்த சித்திரச்சீட்டு நமக்கு அறிவுறுத்துகிறது. வழக்குகள், விவாகரத்து, ஒப்பந்த விஷயங்கள், நீதிமன்ற தீர்ப்பு மற்றும் அனைத்து சட்ட விவகாரங்களையும் குறிக்கும் சித்திரச்சீட்டு இது. கடுமையான வாழ்க்கை போராட்டங்களை சந்தித்து அதன் மூலம் வாழ்வின் நிலைமை புரிந்து கொண்டவர் நீங்கள். சுறுசுறுப்பு, விடாமுயற்சி, இடம் பொருள் அறிந்து செயல்படுவது போன்ற குணங்கள் உள்ளவர். தனித்தன்மை வாய்ந்த ஏதேனும் ஒரு குணாதிசயம் இருக்கும். தனிமை உணர்ச்சியும் தாழ்வு மனப்பான்மையும் கொண்டவர்கள். இளம் வயதில் மிகுந்த போராட்டங்களை சந்தித்தவர் அல்லது சந்திப்பவர். உண்மையை தேடும் நபர் இவர். ஒருவரை பார்த்தவுடன் அவரை பற்றிய முடிவுகளை தீர்மானிக்கக்கூடியவர். நடப்பு சூழ்நிலையை வைத்து எதிர்கால திட்டங்களை வகுப்பவர் மற்றும் சூழ்நிலையுடன் ஒருங்கிணைந்து நடப்பவர். மனசாட்சியின் தீர்ப்புப்படி நடப்பதால் நேர்மையான விளைவுகள் ஏற்படும். எந்த சூழலிலும் நடுநிலை நியாயம் தவறாதவர். இந்த சித்திரச்சீட்டு தன் வாழ்வில் நடந்த மற்றும் நடக்கப் போகும் அனைத்து விளைவுகளுக்கும் தானே காரணம் என்பதை உணர்ந்து புரிந்து கொள்ள அறிவுறுத்துகிறது. பணம் சம்பந்தமான ஒப்பந்தங்கள், செயல்கள் யாவும் நேர்மையாக இருந்தால் மட்டுமே மேன்மை பெறும். பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்க்கப்படும். உடல் ஆரோக்கியம் சமநிலை பெறும். உறவுகள், தொழில், கூட்டாளிகள், வெளியுலக பிரச்சனைகள் யாவும் நேர்மையான முறையில் தீர்க்கப்படும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் நல்ல ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போவதை இந்த சித்திரச்சீட்டு வருவது குறிப்பிடுகிறது. வழக்குகள், உயில்கள், ஒப்பந்தங்கள் சாதகமாக அமையும். இந்த சித்தச்சிட்டு இந்த ஜஸ்டிஸ் நீதிபதி சித்திரச்சீட்டுடைய குறிப்பு சொற்கள் நீதி, நேர்மை, உண்மை, காரணங்கள், விளைவு, கர்மவினை, சமநிலை, சட்டம். ஸோ என்னுடைய இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி.